ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கதை இந்த காலத்து மருமகள். திருமணத்திற்கு முன்பே பேசி பழகிய உறவுகள் தான் என்றாலும் புது இடம், புது வாழ்க்கை, கொஞ்சம் பதட்டம் இருக்கத்தான் செய்யும். நம்ம டீனாவும் அப்படித்தான். திருமணத்திற்கு முன்பே மாமியார் நாத்தனார்னு எல்லார்கிட்டையும் ஃபோனில் பேசி பழகிட்டான். திருமணமாகி சில நாட்களில், டீ போடுமா டீனா? கேபிட்டல் டீயா இல்லை சுமால் டீயா அத்தை? பால் டீமா? அப்படியே செய்முறை சொல்லுங்க அத்தை, செஞ்சிட்றேன். டீக்கு செய்முறை கேட்குற ஒரே ஆள் இவ தான். சரி சரி, பால் காய்ச்சி அதில் டீ தூள் சர்க்கரை போட்டு கொதிச்சதும் இறக்கு. சரிங்க அத்தை. இன்னுமா டீ போடுற? நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சிட்டேன், ஆனால் அந்த டீ கொதிக்கவே இல்லை. ஐயோ என்னடா டைசா இவ கேஸை பற்ற வைக்காம கொதிக்கலேன்னு சொல்கிறா. அவ செல்லமாக வளர்ந்தவம்மா, இந்தா நான் ரெடி பண்ணிடுறேன். என்னவோ பண்ணி தொலை. அடுத்த நாள் சட்னி சாம்பார்லாம் வச்சுட்டேன், இட்லி மட்டும் ஊற்றி வைடினா, நான் கோயிலுக்கு கிளம்புறேன். சரிங்க அத்தை. ஆமாம், இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை, சரிங்க அத்தை பிரிங்கத்தன்னு. ஆமாம் டைசன், இட்லி துணியை வச்சுட்டு மாவு ஊற்றணுமா இல்லை மாவு ஊற்றிட்டு துணியை போடணுமா? அடி பாவி, திங்க கூட கிச்சன் பக்கம் போனது இல்லை போல. சொல்லு டைசன். துணியை போட்டுட்டு தான் செல்லம் ஊற்றணும், இருந்தாலும் டவுட்டாக இருக்குது, அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக அத்தை வர்றதுக்குள்ளே செஞ்சாச்சு, தப்பிச்சோம். இவ தான் வேணும்னு அடம்பிடிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கோம், ஏதாச்சும் சிக்கணும் நம்ம காலி, சமாளிப்போம். டீனா சொல்லுங்க மாமா. காஃபி போட்டுத்தாம்மா. அத்தை காஃபிக்கு செய்முறை. டீ தூளுக்கு பதில் காஃபி தூள் போட்டு சிம்மில் வை. சிம் 1 சிம் 2 அத்தை? டெய் டைசா, பொறுமையை சோதிக்கிறாடா. இதோ வந்துட்டேன். எல்லாம் ஓகே அத்தை. காப்பிக்கு எத்தனை விசில்? மயங்கி விழுந்தார் மாமியார். எல்லாம் ஒரு பதட்டம்தான். இந்த மாதிரி மருமக எத்தனை பேருக்கு கிடச்சிருக்கிறாங்க? உங்களோட அனுபவத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.